அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிகளை பிறந்தவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா, என்னென்ன விஷயங்கள்ல என்ன மாதிரியான விளைவுகள், என்ன மாதிரியான பலன்கள், எப்படிப்பட்ட நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, நீங்கள் சிவபெருமான் பக்தர் அப்படின்னா ஓம் நமக் சிவாயா அப்படின்ற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். சரி வாங்க நேர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம், அதாவது இன்றிலிருந்து 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று அப்படின்னு இருக்கக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் நினச்சது ஒன்றா இருக்கலாம், நடக்கிறது ஒன்றாக இருந்தாலும் கூட அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ஆரோக்கிய குளறுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதன் விளைவாக உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது. அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகலாம். நீங்கள் எதிர்பார்த்த வெளிநாட்டு செய்திகள் உங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. மறைமுகமான எதிர்ப்புகளோ இல்லை எதிரிகளினுடைய தொல்லைகளோ இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காலகட்டத்தில் விளக்க ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் தொழில் ரீதியாகவோ வியாபாரம் ரீதியாகவோ நீடித்திருந்த போட்டி, பொறாமை, எதிர்ப்புகள் இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. வாடிக்கையாளர்கள் மத்தியில் கொஞ்சம் கனிவோடு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. கடுமையான உழைப்பின் காரணமாக மட்டும்தான் உங்களால் பார்த்தோன்னா உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலேயோ ஒரு நல்ல லாபத்தை உங்களால் ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், குடும்பமாகட்டும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் பொறுமையோடு நடந்து கொள்ளுங்க. கோபத்தை வெளிக்காட்ட வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்தில் உற்றார் உறவினர்களினுடைய வருகை இருக்கும். அவர்களின் காரணமாக ஒரு பக்கம் மகிழ்ச்சி இருந்தாலும் மற்றொரு புறம் சுப விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் நிறைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரியங்களில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது.
மேலும் பார்த்தோன்னா திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையப்பெறும். தங்களுடைய காதல் கைகூடும், திருமணத்தில் முடியவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். திருமணமானவர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழல் ஓரளவுக்கு சாதகமாக இருக்க பெற்றாலும் கணவன் மனைவிக்கு இடையில அவ்வப்போது ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சச்சரவுகள், சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு சின்ன தொந்தரவுகளை கொடுக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வது குடும்ப ஒற்றுமைக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கனிவோடு கண்ணும் கருத்துமாக நடந்து கொள்ளுங்க. கண்டிப்போடு இருக்க வேண்டாம். எடுத்து சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அவர்களிடத்துல கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. அவர்களை கண்காணிப்பதும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். பிள்ளைகள் மூலமாகவும் பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைகள், அதாவது மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர்களுக்கு இந்த காலம் அதி அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அவர்கள் நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏற்ற தாழ்வு நிறைந்ததாக இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாம் பார்த்தோம் அப்படின்னா வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களை தொந்தரவும் கொடுக்கலாம். அது சரி செய்யக்கூடிய பிரச்சனை தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவும் இருக்கும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய புத்தி சாதுரியத்தனத்தின் காரணமாக அனைத்தையும் நீங்கள் முறியடித்து விடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் சில பல விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன இடையூறுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். எடுத்த முயற்சிகளில் சிறிது கால தாமதத்திற்கு பிறகே தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வெற்றி வாய்ப்பு கிடைக்கப்பெறும். அதனால் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு வரும்போது ஆரோக்கியத்தில் ஏறக்குறைய பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை சந்தித்து வந்த தங்களுக்கு மேலும் மருத்துவ செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. திடீர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அதனால் இரவு நேர பயணங்கள், தொலைதூர பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி புதுசாக வேலை தேடுறது, புதுசாக வியாபாரம் தொடங்குறது, புதுசாக வங்கியில் சேமிப்பு துவங்குறது, இது போல் நிறைய நல்ல விஷயங்களை துவங்கினா தங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும். இருந்தாலும் கணவன் மனைவிக்கு மத்தியில் சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் அது சரியாகிடும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். அதே மாதிரி தடைபட்டு வந்த சுபகாரியங்களை மீண்டும் நீங்கள் துவங்க ஆரம்பிப்பீங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. கூடுமான வரை வெளியூர் பயணங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது சீட் பெல்ட், ஹெல்மெட் போன்ற உயிர்காக்கும் கவசங்களை உதாசீனப்படுத்த வேண்டாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மூன்றாவது நபர்களை எளிதில் நம்ப வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகளோடு அனுசரணையாக இருக்கணும். வெளியூர் பயணங்கள் நல்லபடியாக முடியும். சுப செலவுகள் ஏற்படும். தங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்தா உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது. உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு விஷயத்திலையும் திறமையாக சிந்திப்பீங்க. எளிதில் ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருப்பது அவசியமான ஒன்று. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமாக செயல்பட பாருங்க. வாடிக்கையாளரையோ அல்லது பார்ட்னரையோ நீங்க பகைத்து கொள்ள வேண்டாங்க. நிதானமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்களும் செய்ய வேண்டாம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு தேவையான விஷயங்களை பற்றி சிந்திப்பது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் பல போராட்டங்களுக்கு பிறகுதான் ஒவ்வொரு விஷயத்திலையும் வெற்றி காண்பீங்க. இந்த வேலைகளை எப்படி செய்யறது அப்படின்னு தெரியாம குழப்ப நிலையிலையும் இருப்பீங்க. இருந்தாலும் குழப்பத்தை எல்லாம் தாண்டி தங்களுடைய கடமையில நீங்க கண்ணும் கருத்துமாக நடந்து கொள்வீங்க. எதிரிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக இருக்க பாருங்க. முன்னேற்றம் ஓரளவுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தங்களுக்கு பின்னால உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவாங்க. இருந்தாலும் எதிலுமே எச்சரிக்கையாக இருப்பது அவசியமான ஒன்று. இந்த காலம் எதிர்பாராத செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுல தாமதங்களும் உண்டாகத்தான் செய்யும். எதிர்பாராத பண வரத்தும் இருக்கலாம். புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்படலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. எதிர்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் சகோதரர்களால் செலவுகளும் சகோதரிகள் தரப்புல வாக்குவாதங்களும் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால சற்று கவனமாகவும் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். திருமணம் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய பெயர்ச்சி பல விதங்களில் சாதகமாக இருந்தாலும் இந்த காலம் முழுவதும் நீங்கள் பேச்சில் நிதானத்தையும் கவனத்தையும் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து நிதிநிலை ஓரளவுக்கு மேம்பட வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணையால் ஆதாயம் அடைவீங்க. செலவுகள் குறையும் அப்படிங்கிறதே பெரிய நிம்மதியை உங்களுக்கு தரக்கூடிய வகையில் இருக்கும். அப்படின்னாலும் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவினங்களை மேற்கொள்வது அவசியமான ஒன்று. அதே மாதிரி தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். லாபம் கணிசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சுமாரான ஒரு லாபம் கிடைக்க பெறலாம். எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. அதனால் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து சேமிப்பு அப்படின்னா முதலீடு செய்யும்போது செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கப்பெறும். சேமிப்பில் கவனத்தை செலுத்துங்க. ஏதேனும் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அதில் அதீத கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முதலீடு சார்ந்த விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன ஏது அப்படின்றத வந்து விசாரித்து ஆலோசனை பண்ணி முதலீடு செய்ய பாருங்க.